கோவையில் ஆகாஷ் கல்வி சேவை நிறுவனம் மாணவர்கள் கொண்டிருக்கும் கனவுகளை வெற்றிகளாக மாற்றிய 16ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு ஆகாஷ் தேசிய திறன் தேர்வு ஆன்தே 2025 அறிமுகப்படுத்தியுள்ளதை மிகவும் மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறது. இதன் அறிமுக விழா ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள ஆகாஷ் கல்வி சேவை மையத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து ஆகாஷ் கல்வி சேவைகள் லிமிடெட் AESL தலைமை அதிகாரியும் மேலாளருமான தீபக் மெஹ்ரோத்ரா கூறுகையில், 5ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் சவால்களை இந்த தேர்வுகள் மூலம் எதிர்கொள்ளலாம். இந்த வருடம் முதல் சிறந்த மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் மற்றும் ஆகாஷின் புகழ்பெற்ற இன்விக்டஸ் கோர்ஸ் மூலம் அட்வான்ஸ்டு JEE நுழைவுத் தேர்வான இன்விக்டஸ் ஏஸ் டெஸ்டை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த தேர்வு ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் என இரண்டிலும் நடத்தப்படுகிறது. இது இந்தியா முழுவதும் மாணவர்களுக்கு வசதியாக ஆன்தே 2025இன் ஆன்லைன் தேர்வு 4ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை இருக்கும். இதில் மாணவர்கள் தங்களுடைய வசதிப்படி ஒரு மணி நேர நேரத்தை தேர்வு செய்து தேர்வில் பங்கெடுக்கலாம். ஆஃப்லைன் தேர்வு 5 மற்றும் 12 அக்டோபர் 2025 அன்று 26 மாநிலங்கள் மற்றும் ஒன்றிய பிரதேசங்களில் உள்ள 415க்கும் மேற்பட்ட ஆகாஷ் மையங்களில் நடைபெறும் என்று தெரிவித்தார்.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
எல்லாருக்கும் வணக்கம். இது இன்னைக்கு ஒரு முக்கியமான சிறப்பான நாள். ஆகாஷ் நேஷ்னல் டேலண்ட் ஹண்ட் எக்ஸாமோட 16வது எடிஷன், ரெண்டு ஆகாஷ் ஆந்தே நேஷ்னல் டேலண்ட் ஹண்ட் எக்ஸாமோட 16வது வருஷன் ஆந்தே லான்ச் பண்ணுறோம் நாங்கள். இது வந்து ஆகாஷ் எஜுகேஷன் சர்வீசஸ் லிமிடெடோட ஒரு முக்கியமான நுழைவுத் தேர்வு எக்ஸாமினேஷன். இது வந்து டெஸ்ட் ப்ரிப்பரேட்டரி எக்ஸாமினேஷன் சொல்லுவோம். மெடிக்கல் இன்ஜினியரிங் ஃபவுண்டேஷன், அதாவது மருத்துவம், பொறியியல் அடிப்படை கல்வி ஃபவுண்டேஷனுக்கான குழந்தைகளுக்கான ஒரு எக்ஸாம். இதுவரை 66 லட்சம் குழந்தைகள் 2010 முதல் 2025 வரை இதால் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. ஆந்தேனால குழந்தைகளுக்கு என்ன பெனிஃபிட்னா, இந்த வருடம் ஐந்தாம் கிளாஸ் முதல் 12ஆம் கிளாஸ் வரை பயிலும் குழந்தைங்களுக்கு இதை லான்ச் பண்ணுறோம். இந்த வருஷம் சிறப்பம்சம் என்னவென்றால், எல்லா வருஷம் போல் 100% உதவித்தொகை, ஸ்காலர்ஷிப் ஃபுல்லாக கிடைக்கும். 250 கோடி ஸ்காலர்ஷிப், ஓவரால் ஸ்காலர்ஷிப்பும் கொடுக்குறோம். 2.5 கோடி கேஷ், அதாவது பணத்தொகை கேஷ் அவார்டாகவும் கொடுக்குறோம். இது கிளாஸ் வாரியாக கொடுக்கப்படும். இது போக ஆல் இண்டியா ரேங்க், அப்புறம் ஸ்டேட் ரேங்க், நாங்கள் அப்போ சொன்ன மாதிரி state rank, all India rank, அவங்க அந்த மெடிக்கல் இன்ஜினியரிங் ஃபவுண்டேஷனில் இந்தியா ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரி வர, ஈஸ்ட் வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஆரம்பித்து குஜராத் வர மொத்தம் 420 சென்டர்ஸ்லேயும் இந்த எக்ஸாம் எழுதுவாங்க குழந்தைங்க. இந்த குழந்தைங்க ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த சென்டர்ஸ் அத்தனையும் இந்த வருஷம் நாங்கள் 13-14 லட்சம் குழந்தைங்களை இதை எழுதுறதுக்காக எதிர்பார்க்குறோம். போன வருஷம் 12 லட்சம் குழந்தைங்க இந்த எக்ஸாம் எழுதுனாங்க. அதுக்கு முந்தின வருஷம் 16 லட்சம். ஃபர்ஸ்ட் இயர் 2010இல் ஆரம்பிக்கும் போது வெறும் 12,000 குழந்தைங்களோட ஆரம்பித்த ஒரு எக்ஸாம் தான் இந்த ஆகாஷ் national talent hunt examination. Economically background, அதாவது பொருளாதார ரீதியாக பின்தங்கிய வகுப்பு மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய உதவியாக போகுது. இந்த எக்ஸாம்னால என்ன பயன்னா, ஆகாஷில் இருக்கிற மருத்துவம், that is medical engineering, பொறியியல் மற்றும் ஃபவுண்டேஷன் கல்வி, நீட், ஜேஇ, அதாவது மெடிக்கல் மருத்துவத்தில் டாக்டராக இருக்கும், இன்ஜினியராக இருக்கும், ஐஐடி மூலியமாக பெரிய, அது மட்டும் இல்லாமல் ஃபாரினில் இருக்கிற பெரிய இன்ஸ்டிடியூஷன், வெளிநாட்டில் இருக்கிற பெரிய இன்ஸ்டிடியூஷன் மூலியமாக இன்ஜினியரிங் சேர்றதுக்காகவும் இந்த கல்வி உதவுது. இந்த வருஷம் ஆகாஷ் நேஷனல் டேலண்ட் ஹண்ட் எக்ஸாமினேஷன் வழியாக கிளாஸ் ரூம், டிஜிட்டல், இன்விக்டஸ் கோர்சஸை அவங்க சேர முடியும். ஒரு மாணவன் மாணவியோட முக்கிய கனவு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணுங்கிற கனவு இருக்கிறவங்க இத்தனை வருடமாக லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு 38 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் ஆகாஷ் நிறுவனம் இதுவரை லட்சக்கணக்கான டாக்டர்ஸையும் இன்ஜினியரையும் உருவாக்கியிருக்காங்க. இந்த வருஷமும் அதே இதோடு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஆந்தே நேஷனல் டேலண்ட் ஹண்ட் எக்ஸாமை லான்ச் பண்ணியிருக்கோம். இது 16வது எடிஷன். இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, இந்தியாவில் 5 டாக்டரில் ஒரு 3 டாக்டர் ஆகாஷை சேர்ந்த மாணவன். அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஐஐடி 31 ஐஐடியில் படிக்கும் மாணவர்களில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமாக பயன்பட்டிருக்காங்க. இதுவரை 11,000 ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஆகாஷ், நான் ரெண்டாவது எக்ஸாம் பற்றியும் சொல்லிடுறேன். ஆகாஷ் இன்னைக்கு இன்விக்டஸ் ஏஎஸ் எக்ஸாமையும் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இது இன்ஜினியரிங், அதாவது பொறியியல் சேர்றதுக்காக ஐஐடி கனவோடு வரும் மாணவர்கள் இன்ஜினியரிங் அவங்க பெஸ்ட் இன்ஸ்டியூட்டில் படிக்க, அந்த இன்ஜினியரிங் சேர்ந்து பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கு இது ஒரு நுழைவுத் தேர்வு. போன வருஷம் நாங்கள் லான்ச் பண்ணோம். அது மூலியமாக லட்சக்கணக்கான குழந்தைங்க போன வருஷமே இதில் பெனிஃபிட் அடைஞ்சாங்க. இந்த வருஷம் அதே ஒரு 3-4 லட்சம் குழந்தைங்க இதை எழுதுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த எக்ஸாம் 24 ஆகஸ்ட், 31 ஆகஸ்ட், அப்புறம் 7 செப்டம்பருக்கு நடக்கும். இதோட ரிசல்ட்ஸ் அதுக்கப்புறம் அறிவிக்கப்படும். ஆந்தேயோட எக்ஸாம் டேட்ஸ் பார்த்தீங்கன்னா 4 ஆகஸ்ட், 4 அக்டோபர் முதல் 12 அக்டோபர் வரை ஆன்லைன்லும் ஆஃப்லைன்லையும் நடக்கும். 4 அக்டோபர் வந்து 12 அக்டோபர் வரை ஆன்லைனில் காலை 10 மணி முதல் சாயங்காலம் 10 மணி வரை விண்டோ ஓப்பனாக இருக்கும். ஆஃப்லைனில் காலையில் 10, சண்டே 5ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் சண்டே அந்த அன்னைக்கு ஆஃப்லைனில் பயிற்சி கொடுப்போம், அந்த எக்ஸாம் இருக்கும். அந்த அன்னைக்கு 10:30 முதல் 11:30 மணி வரை இந்த எக்ஸாம் நடைபெறும். இந்த மூணு எக்ஸாம்லேயும் இந்த ரெண்டு எக்ஸாம் ஆந்தே இன்விக்டஸோட ரெண்டோட சிறப்பு அம்சமும் 100% ஸ்காலர்ஷிப், அதாவது உதவித்தொகை எல்லா குழந்தைங்களுக்கும் கிடைக்கும். கேஷ் அவார்ட்ஸ் அப் டு 2.5 கோடி வரை மினிமம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். 10வது படிக்கிற மாணவன் 14, 11வது செல்லும்போது ஆந்தேல சிறப்பு மார்க் எடுத்து எங்ககிட்ட சேர்ந்தா 2.5 லட்சம் வரை அவனுக்கு கேஷ் அவார்டு கொடுக்கப்படும், கேஷ் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இது போக அவங்க நான் சொன்ன மாதிரி all India rank, state rank, அது போக இந்த எங்களோட எல்லா கோர்சஸ், கிளாஸ் ரூம் மொத்தம் டிஜிட்டல் இன்விக்டஸ் பயிற்சி அவங்க சேர்ந்து எடுக்க முடியும்.